இந்த மதுரை மாநகர மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை, அந்த எல்லா வீடுகளுக்கும் மதுரை மாநகரத்தில் இருக்கிற 100 வார்டில் இருக்கிற அந்த பொதுமக்களுக்கு அவர் இல்லத்திலேயே இன்றைக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சீங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது சுமார் 1300 கோடி திட்டத்தை கொண்டு வந்து நானே நேரடியாக வந்து அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினேன். முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாயின் மூலமாக நம்முடைய மதுரை மாநகராட்சி பகுதியில் இருக்கின்ற 100 வார்டுகளுக்கும் இன்றைக்கு அற்புதமாக தடையில்லாம தூய்மையான குடிநீர் வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திட்டத்தை கொண்டாந்தோம், அதை கூட முழுமையா நிறைவேற்றாத அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். கொண்டு வந்தது நாம, நிதி ஒதுக்குனது நாம, ஆனா அந்த திட்டத்தை முழுமை பெறாம வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அதை இன்றைக்கு ஆமை வேகத்தில் அந்த திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் திட்டம் விரைவுபடுத்தப்பட்டு மக்களுடைய முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.